அடடே, நம்ம திருப்பத்தூர்ல இவ்வளவு அழகான ஒரு முருகர் கோவிலா? ஸ்ரீ சஞ்சீவி மயில்மலை முருகர் ஆலயம். இந்த கோயிலுக்கு தாங்க இன்னைக்கு வந்து போறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எங்க இருக்கு அப்படின்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாணியம்பாடி டு திருப்பத்தூர் இந்த ரூட்ல வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஓமகுப்பம் கிராமம்னு ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துல இருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சீவி மயில்மலை இது வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கா நம்முடைய முருகன் ஆலயம் வந்து குன்றின் மேல் அமைஞ்சிருந்தால் மிகச் சிறப்பாக இருக்கும். அதே போல தாங்க இந்த ஓமில் இருக்கக்கூடிய இந்த சஞ்சீவி மயில்மலை வந்து பார்த்தீங்கன்னா குன்றின் மேல ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 to 600 metre ஹைட்ல வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இங்க பாருங்க, கோயில் எவ்வளவு லுக்கா சூப்பராக கட்டிருக்காங்க பாருங்க. நம்முடைய முருகன் கோவில் அப்படின்னாவே நமக்கு தனிச்சிறப்பாக இருக்கும் இல்லையா? முருகன் கோயிலோட சேர்த்து இந்த இயற்கையை ரசிக்கும் போது வேற லெவலில் இருந்துச்சுங்க பாருங்க. லுக்கு எப்படி இருக்கு பாருங்க. சுத்தி அப்படியே கரெக்டாக கோயில் மேலே இருந்து நின்றுட்டு சுத்தி அந்த இயற்கையை சந்திக்கும் போது வந்து பாருங்க பாருங்க ஃபுல்லாக இந்த திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்னா அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னை தான் அதிகமாக வந்து பயிரிடுறாங்க. அந்த சைடு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலை. இப்படி சுத்தி நமக்கு முருகன் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலை. அங்க பாருங்க எவ்வளோ லுக்காக இருக்கும் பாருங்க. கீழே இருந்து இந்த கோயிலுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 600 to 700 metre வந்து உயரம் இருக்கும். முருகன் கிட்ட வந்துட்டோம். முருகன் பாருங்க லுக். இதே மேலே எஜ்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஆலயமும் இருக்கு. நம்ம ஒரு நாள் அங்க வந்து பார்க்கலாம். இந்த திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே இந்த குன்றின் மேலே இவ்வளோ சிறப்பாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு புனித தலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓமகுப்பம் சஞ்சீவி மயில்மலை வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு டைம் ஆச்சு இந்த கோயிலுக்கு வந்து போங்க, அவ்வளோ சிறப்பான ஒரு இதுவாக இருக்கு. இந்த கோயிலுக்கு வந்துட்டு ஜஸ்ட் இந்த முருகனையும் பார்க்கலாம், சுற்றி ஏலகிரி மலை, ஜவ்வாது மலையுடைய இயற்கையும் அழகாக ரசிக்கலாம். வேணும்னா மேலே சிவனையும் கூட நீங்கள் பார்த்துட்டு வரலாம். சிறப்பான இடம்.